சுதந்திரத்துக்காக போராடியவர்கள். பழனிசாமி பதவி கொடுத்தவர்களையே காலை வாரிவிட்டு, காலை விழுந்து பதவி பெற்றுவிட்டு காலை வாரியவர் பழனிசாமி. நீங்க மருது சகோதரர்கள் தியாக பூமி இது, இது விசுவாசமிக்க பூமி. இங்க அவர்கள் வேண்டுனாங்கன்னா அது அங்கேயே நிராகரிச்சிருப்பார். அதான் என் வாயில அது வெளியில வருது. இன்னைக்கு
தேர்தலுக்கு பின்னாடி அரசியல் மாற்றம்ங்கிறது என்ன நடக்கலாம்?
தேர்தல் நேரத்தில் கூட்டணிகளே உங்களுக்கு பெரிய வியப்பை உருவாக்குகின்ற விதமாக கூட்டணிகள் அமையும். அது மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி வருகிறது. அதுதான் உண்மை. நீங்க புரிஞ்சுக்குவீங்க, உங்களுக்கு தெரியாம இல்லை, புரிஞ்சுக்குவீங்க. உறுதியாக திரும்ப திரும்ப சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன், உங்களுக்கு பழனிசாமி உறுதியாக துரோகத்திற்கு அந்த சொல்லுவாங்களே, வினை விதைத்தவன் வினையா இருக்கிற நேரம் இந்த நேரம் வந்துவிட்டது. 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பழனிசாமி என்கிற துரோக சக்தி உறுதியாக வீழ்த்தப்படும். அதை செய்ய போவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகின்ற கூட்டணி. அதுதான் நான் உங்களுக்கு மருது சகோதரர்கள், விசுவாசமிக்க வீரர்கள், மருது சகோதரர்கள் நினைவு தினத்தில் உங்களுக்கு சொல்கிற செய்தி.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.